இங்க இருக்கின்ற மேயர், மாநகராட்சி இருக்கிற மேயர், அவர் தன்னிச்சையாக அந்த மாநகராட்சியுடைய தீர்மானம் இல்லாமலேயே தன் இஷ்டப்படி சுமார் 30 கோடி ரூபாய்க்கு இங்கே வேலை ஒதுக்கப்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கின்றன. அதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய ஆதரவால் அமைக்கப்பட்ட பிறகு விசாரிக்கப்படும். தவறு இருந்தால், தவறு இழைக்கப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை முதலில் தெரிவிச்சுக்கிறேன். எல்லா ஊழலும் விசாரிக்கப்படும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைஞ்ச பிறகு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் அதிமுக அரசால் விசாரிக்கப்பட்டு தவறு இழைக்கின்ற பொருளுக்கு சட்ட ரீதியாக அவர்களுக்கு தண்டனை பெற்று தரப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது நிறைய அறிவிப்புகளை கொடுத்தாங்க. சுமார் 525 அறிவிப்புகள் கொடுத்தாங்க. அதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? பொய்யான அறிவிப்பு தானே. அங்க 525 அறிவிப்புகளை ஒரு 10% அறிவிப்பு தான் இது வரைக்கும் நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த 10% அறிவிப்பு கூட முழுமையா மக்களுக்கு நன்மை கிடைக்கல. ஏன்னா எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலின் பேசுவதெல்லாம் நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், இன்றைக்கு பெண்களுக்கு மாதந்தோறும் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். எப்ப கொடுத்தீங்க? 28 மாசம் கழிச்சு தான் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தீங்க. எப்படி கொடுத்தீங்க? இன்றைக்கு சட்டமன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தணும். இப்படி பொதுமக்களை ஏமாத்தி, பெண்களை ஏமாத்தி, இன்றைக்கு உங்களுடைய கொடுக்கப்பட்ட அறிவிப்பை நம்பி வாக்களித்த அந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி, அதை எடுத்து சொல்லி பேசணும். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி பேசினாங்க. அதிமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசணும். எங்க கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் இதை வலியுறுத்தி பேசினாங்க. இப்படி இந்த அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் வேற வழி இல்லாம திரு ஸ்டாலின் 28 மாதம் கழித்து தான் இந்த மாதந்தோறும் நம்முடைய குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. இப்ப என்னாச்சு? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. திமுக மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டது. கட்சியிலையும் தொண்டருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. இப்ப மறுபடியும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் பத்திரிகைகள்லாம் வந்திருக்குது. அந்த விதிகள்லாம் தளர்த்தி மேலும் 30 லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க. எப்ப? இன்னும் 8 மாசம் தான் இருக்குது.